அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madankumar, P S Madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நடந்த பத்தாம் வகுப்பு இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பரில் தப்பான கொஸ்டின் இருந்துச்சு, அது கருணை மதிப்பெண் கேட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். பத்தாம் வகுப்பு ஆங்கில வினாத்தாளில் பிழைகள், கருணை மதிப்பெண்கள் வழங்க கோரிக்கை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ டென்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. அதில் இங்கிலீஷ் பேப்பர் முடிஞ்சிருச்சு. அதில் வந்து சில கொஸ்டின் வந்து தப்பாக இருக்குது, அதுக்கோசரம் கருணை மதிப்பு வேணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த நியூஸ் தான் வந்திருக்கு, அதை பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு ஆங்கில பாடத்துக்கான வினாத்தாளில் பிழையான மூணு கேள்விகளுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதாவது மூணு கொஸ்டின் தப்பாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது குறித்து ஆங்கில பாட ஆசிரியர்கள் சிலர் கூறியதாவது, பத்தாம் வகுப்பு ஆங்கில வினாத்தாளில் முதல் பிரிவான ஒரு மதிப்பெண் பகுதியில் பதினொன்றாவது கேள்வி, அதில் பார்த்தீங்கன்னா வாட்ச் என்னும் வார்த்தை எந்த வார்த்தையோடு இணைந்து வரும் காம்பவுண்ட் வேர்ட்ஸில் கேட்டிருக்காங்க. இதற்கு பதிலாக ஹவுஸ், மேன் உட்பட வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. இதில் வாட்ச்மேன் என்னும் வார்த்தை அதிகம் கூறப்பட்டாலும் வாட்ச் ஹவுஸ் என்பதும் பயன்பாட்டில் உள்ளது. அதாவது வாட்ச்மேனும் கரெக்டு தான், வாட்ச் ஹவுஸும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் மாணவர்கள் குழப்பமடைந்து இரு விடைகளும் சரியாக வருவதால் இந்த கேள்விக்கு பதிலளித்த மாணவர்கள் அனைவருக்கும் மதிப்பெண் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாட்ச்மேன், வாட்ச் ஹவுஸ் ரெண்டுமே சரியான ஆன்சராக இருக்கிறதுனால இதுக்கு பதில் சொன்னால் எல்லாத்துக்குமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு மார்க் வழங்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இரண்டு மதிப்பெண் பிரிவில் பதினெட்டாவது கேள்வியில் what was Frank sorry for என்பதில் பிரான்ஸ் என்ற சொல்லுக்கு பதிலாக ஃப்ராங்க் என்று கேட்கப்பட்டிருந்தது. மேலும் எட்டு மதிப்பெண் பகுதியில் நாற்பத்தி ஆறாவது கொஸ்டினில் பி கேள்வியில் ஷேக்ஸ்பியரின் த டெம்பஸ்ட் என்னும் நாடகத்திலிருந்து ஆலன்சோ கதாபாத்திரம் குறித்து விரிவ விவரம் கேட்கப்பட்டுள்ளது. இந்த கதாபாத்திரம் நாடகத்தில் இருக்கும் என்றாலும் பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தில் இல்லை. அதனால் இந்த கேள்விக்கு பதிலளித்த மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்கில் பதினொன்றாவது கேள்வி, லெவன்த்து கொஸ்டின். அதே மாதிரி டூ மார்க்கில் ஒரு கொஸ்டின், டூ மார்க்கில் பதினெட்டாவது கொஸ்டின், அதே மாதிரி எயிட் மார்க்கில் நாற்பத்தி ஆறாவதுல பி கொஸ்டின். மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினோரு மார்க் உங்களுக்கு கிரேட்ஸ் மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் நமக்கு பின்னாடி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது சரின்னு சொல்லி கவர்மெண்ட்டில் ஒத்துக்கிட்டு உங்களை மார்க் கொடுத்தாங்களா, அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.